வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி 50 ஒரு 15 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 16 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நிஃப்டி 50ல இன்னைக்கு டேல ஒரு அளவு வாலடைல் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. வைடா நம்ம மார்க்கெட் எடுத்து பார்த்தோம்னா, ஸோ ஃப்ளாட்டா நெகட்டிவான ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. லாஸ்ட் 2 ட்ரேடிங் செஷன் நம்ம பார்த்துருந்தோம். நல்ல ஒரு செல் ஆஃப் நம்ம மார்க்கெட்ல இருந்தது. மேபி அதன் காரணம் கொண்டு ஸோ இன்னைக்கு டேல பாவம் பார்த்து விட்டுருவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் எதுவும் உறுதி இல்லை. என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு டேல நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஒரு செக்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது எஃப்எம்சிஜி செக்டாராக வந்து இருக்குது. ஸோ எஃப்எம்சிஜி செக்டார் பொறுத்த வரைக்கும் கோல்கேட் இன்னைக்கு டேல ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. பிரிட்டானியா நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஐடிசி அது ஒரு 2% வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஹெச்யூஎல் பார்க்கும்போது பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான். பட் பெருசாக வந்து இன்னைக்கு டேல ஒரு ஏற்றத்தை ஹெச்யூஎல் வந்து டெலிவர் பண்ணல. மற்றபடி பல எஃப்எம்சிஜி பங்குகளும் இன்னைக்கு டேல நல்ல பர்ஃபார்மன்ஸ். அதனால எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. இன்னைக்கு டேல ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொன்னாலே அது எஃப்எம்சிஜி பங்குகளாக தான் வந்து இருந்திருக்கு. ஸோ மார்க்கெட் என்னென்னைக்கெல்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்கோ அன்னன்னைக்கெல்லாம் எஃப்எம்சிஜி பங்குகள் ஓரளவு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நான் எஃப்எம்சிஜி பங்குகள் மோஸ்ட்டாக சிலவற்றை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு ஒரு நம்பகத்தன்மையான, அதுவும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கரெக்ஷன் கொடுத்த இடத்துல தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி பேங்க் நிஃப்டி பார்க்கும்போதும் ஓரளவு ஒரு வாலட்டைல வந்து கொடுத்துட்ருக்கு. பட் பேங்க் நிஃப்டியில் லார்ஜ் கேப் பங்குன்னு நம்ம எடுத்துக்கிட்டால் ஸோ இந்த கொட்டாக் மகேந்திரா பேங்க் மட்டும் ஒரு 1% மேலான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இடசன் இன்னைக்கு டேல நெகட்டிவ். ஐசிஐசிஐ ஆக்சிஸ் பார்க்கும்போது ஃப்ளாட்டான பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஹெச்டிஎஃப்சி பார்க்கும்போதும் இன்னைக்கு டேயில் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ வரைக்கும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு HDFC பேங்க்கோட போனஸ் ஷேர் உங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேற்று ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டை போட்டிருந்தார், லிங்க்கை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த பூசன் போஸ்ட் பண்ண ஒரு வீடியோவோட லிங்க்கை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். என்னன்னா, ஸோ இந்த HDFC bonus பற்றி அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தார் அவரோட வீடியோவில். ஸோ இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதை நம்ம தொடர்ந்து வந்து பல முறை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். போனஸ்க்காக, ஸ்பிளிட்டுக்காக, டிவிடெண்ட்டுக்காக, இந்த மெர்ஜருக்காக, இதுக்கெல்லாம் நம்ம பங்குகளை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நண்பர் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 1லேருந்து 2 வருஷம் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்காரு போடுற வீடியோஸை. பட் தொடர்ந்து வந்து பார்த்துட்டு வந்தும் கூட அதை ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாருன்னா, ஸோ எந்த அளவுக்கு அவர் புரிதலோட பார்க்குறாரு அப்படிங்கிறது எனக்கு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. அதே நண்பரோட கமெண்ட்ல இன்னொரு ஒரு நண்பர் கமெண்ட் போட்டிருந்தாரு. ஸோ இதைத்தான் வந்து இவர் தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் வந்து கேட்டிருந்தார். உண்மையும் கூட. ஸோ இந்த IDFC arbitrage எல்லாம் வரும்போது கூட நம்ம அதை பற்றி தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம். இதுக்காகலாம் இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி HDFC போனஸை பற்றி நம்ம பெருசாக டிஸ்கஸே பண்ணல. ஏன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் யூஸ் பண்ணிட்டு நம்ம பேசாமல் வந்து உட்காந்துட்டோம். ஸோ இதை திரும்ப கூட நான் ஒருக்கா சொல்கிறேன். இன்னும் நிறைய பேர் வந்து டிவிடெண்ட்டுக்காக வாங்கலாமா, ஸ்ப்ளிட்டுக்காக வாங்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ ஸ்ப்ளிட்டு, போனஸ், டிவிடெண்ட் இந்த மாதிரி எந்த ஒரு ஈவெண்ட்டுக்காகவும் பங்குகளை வாங்குறது தவறான ஒரு செயல். மேபி இப்போ டாடா மோட்டார்ஸில் கூட நிறைய பேர் வந்து இந்த ஸ்ப்ளிட்டு கிடைக்கும், இன்னொரு ஒரு ஷேர் கிடைக்கும் அப்படின்ட்டு வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு கமர்ஷியலில் கூட ஒரு பெரிய இஷ்யூ வந்து வராது. பட் பேசஞ்சர் யூனிட்லாம் ஒரு இஷ்யூ வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதை பற்றியும் நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பங்குல என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஸோ பங்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஒரு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு, அதில் எந்த வித இடையூறும் இல்லை, ஷேரோட விலை குறைஞ்சிருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். இவ்வளோதான் பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு விஷயம். ஸோ இதை புரிஞ்சு நம்ம பண்ணினாலே ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம பிஇ ரேஷியோவை பார்க்குறது, புக் வேல்யூவை பார்க்குறதுன்ட்டுலாம் பார்த்துட்டு இருந்தோம்னா பெருசாக எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காது. மாறா நம்ம போர்ட்ஃபோலியோவில் ரிஸ்க் உள்ள பங்குகள் வேல்யூ ஸ்டாக் அப்படின்ட்டு வேல்யூ ட்ராப்பாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இதில் இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கூடவே நம்ம நண்பர்கள் கேட்ட சில கேள்விகளையும் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்க பார்க்க சைட் பை சைட் நம்ம பேசிடுவோம். அடுத்தது ஸோ இப்போ நால்கோ கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்டேட் வந்திருக்கு. நால்கோ பார்த்தீங்கன்னா இந்த FY25ல மட்டும் கிட்டத்தட்ட 5325 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது 158% அவங்களுடைய லாபம் உயர்ந்திருக்கிறதா வந்து ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அலுமினியத்துக்கான ஒரு ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்குனனால இந்த பங்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கு. இது மட்டும் இல்லை, ஹிண்டால்கோ கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் இப்போ அலுமினியத்தோட ப்ரைஸ் வந்து இறங்கிட்டு இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ இந்த டேரிஃப் காரணமாக இறங்கிட்டு இருக்கிறதா போட்டிருக்காங்க. பட் எது எப்படியோ இந்த மாதிரியான கமாடிட்டி ஸ்டாக் எப்போவுமே நம்ம நல்ல விலையில பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்ச் நமக்கு நல்ல ரேஞ்ச் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு 100 ருபீஸ்க்கு கீழே இருக்கும்போது இந்த ஸ்டாக்கை நம்மளே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இப்போ ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருச்சு. ஸோ இப்போ என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சு வச்சுட்டு வருவோம். ஸோ திரும்ப நமக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நல்லதாக வந்ததுன்னா அப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ இன்னொரு ஒரு நியூஸும் பார்த்தீங்கன்னா இந்த நால்கோ கிட்ட தான். அது என்ன அப்படின்னு பார்த்தா, ஸோ இந்த லித்தியம் எக்ஸ்ப்ளோரேஷன் அது பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினாவில் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஸோ ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ரிஃபைனிங் கம்பெனிஸ் கூட டைஅப் பண்ணி இந்த லித்தியமை அங்கே ரிஃபைன் பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நால்கோக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஆல்டர்னேட்டிவ் மினரல்ஸை வந்து இப்போது நால்கோ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நால்கோ மட்டும் இல்லை, மற்ற நிறுவனங்கள் PSU நிறுவனங்களும் இதே ஒரு வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, திரும்ப நால்கோ கிட்ட இருந்து இன்னொரு ஒரு அப்டேட் என்னன்னா, ஸோ நால்கோ வந்து ஒரு 30,000 கோடி வரைக்கும் 5 வருஷத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு 17,000லேருந்து 18,000 கோடி பார்த்தீங்கன்னா இந்த உருக்கு ஆலை, ஸோ அது பேர் டக்குன்னு எனக்கு மறந்துடுச்சு. இந்த உருக்கு ஆலையில் வந்து செட்டப் பண்ணுறதுக்கு இதை வந்து ஒரு 17லேருந்து ஒரு 18 ஸ்மெல்டர், சாரி இப்போ தான் அந்த ஞாபகம் வருது. ஸோ இந்த ஸ்மெல்டர் வந்து போடுறதுக்கு ஒரு 17லேருந்து 18,000 கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது போக 12,000 கோடி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பவர் பிளான்ட் வந்து அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதோட கெப்பாசிட்டி ஒரு 1000 மெகாவாட்க்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்னொரு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ அமைக்கக்கூடிய ஒரு பவர் பிளான்ட்டுக்காக கோல் சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு பார்ட்னர்ஷிப்பையும் பார்த்தீங்கன்னா so Coal India and NTPC கூட வந்து பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நால்கோ கிட்டேருந்து வந்த ஒரு அப்டேட்டாக இருக்குது. ஸோ இது நால்கோக்கும் நல்ல செய்தி தான், மற்ற பிஎஸ்யூ கம்பெனிஸ்க்கும் ஒரு நல்ல செய்தியாக தான் பார்க்கப்படுது. அடுத்தது என்டிபிசி. என்னன்னா என்டிபிசி கிட்டேருந்து கோல் வாங்குறாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ என்டிபிசியோட டோட்டல் ரெவன்யூவில் ஒரு 4லேருந்து 5% வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோல் மூலிமா அவங்க ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் ஒரு பெரிய பிளேயர் தான் போல். ஸோ இப்போது என்டிபிசி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோல் அசட்டை வந்து என்எம்எல் என்டிபிசி இந்த மைனிங் கம்பெனிக்கு வந்து இது பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது இதை வந்து இந்த ஸ்லம்ப் சேல் பேசிஸில் வந்து பண்ண போகிறாங்க. ஒரு 7,000 கோடி மதிப்பிலான இந்த கோல் அசட்டை அவங்களுடைய சப்சிடரிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க. ஸோ இது என்டிபிசி கிட்டேருந்து வந்த செய்தி. நேற்று தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இந்த என்டிபிசியோட கோலோட பிஸ்னஸ் வந்து எப்படி க்ரோ ஆயிருக்குன்ட்டு 46% இயர் ஆன் இயரில் க்ரோ ஆயிருக்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ அந்த பிஸ்னஸ் வந்து அப்படியே அந்த சப்சிடரிக்குள்ளே நுழைக்க போகிறாங்க என்டிபிசி. மேபி திரும்ப ஃபியூச்சரில் இந்த நிறுவனத்தை தனியாக லிஸ்ட் பண்ணாலும் லிஸ்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி லிஸ்ட் பண்ணால் ஒரு வேல்யூ அன்லாக்கிங் ஏற்படும். ஸோ இது ஷேருக்கு தனியாக ஏற்படும். பட் நமக்கு பெருசாக தனியாக ஐபிஓவில் லிஸ்ட் பண்ணால் எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை அப்படின்னு தான் என்னோட ஒரு பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். பட் ஃப்யூச்சரில் லாபம் பண்ணாலும் அது இந்த மாதிரியான பேரண்ட் கம்பெனிக்கு தான் வந்து உழுக போகுது, அதில் மாற்று கருத்து இல்லை. பட் நமக்கு இப்போ எப்படி ஜியோ ஃபினான்ஸை கொடுத்தாங்களோ அந்த மாதிரி தூக்கி கொடுத்தா, ஐடிசி ஹோட்டலில் கொடுத்த மாதிரி தூக்கி கொடுத்தா, ஸோ அது இன்னும் ஒரு பெரிய வேல்யூ அன்லாக்கிங் ஷேர் ஹோல்டருக்கு ஏற்படும். பட் அப்படி வந்து கொடுக்கறதுக்கு பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது மதர்சன் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஒரு 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. மதர்சன் பார்த்தீங்கன்னா இந்த ஹோண்டாவோட ஒரு சப்சிடரியான இந்த யுகோட்டா அப்படிங்கிற ஒரு கம்பெனியை 1600 கோடிக்கு 81% ஸ்டேக்கை வந்து அக்யூர் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நிறைய பிளான்ட் இருக்குது. ஒரு 12லேருந்து 13 பிளான்ட் உலகம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ சைனா, பிரேசில் இந்த மாதிரி முக்கியமான கண்ட்ரீஸ்லேயும் இவங்களுக்கு பிளான்ட் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ரூவலுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ கூடிய விரைவில் இந்த ஹோண்டாவோட ஆம் பார்த்தீங்கன்னா மதர்சன்குள்ளே வருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் மதர்சன் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அக்யூசிஷனை பண்ணிகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கடனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏறிட்டு இருக்குது. அதே சமயத்தில் ஆட்டோ செக்டாரில் ஒரு ஸ்லோ டவுனும் வந்து அப்போ ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நம்ம பார்த்து தான் வந்து இந்த மதர்சனை பொறுத்த வரைக்கும் இருக்கணும். ஸோ தொடர்ந்து பார்ப்போம் மதர்சனில் என்ன நடக்குதுன்ட்டு. பட் திரும்ப நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் வந்து இறங்குனா மட்டும்தான் நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் மதர்சனில் வந்து உண்டாகுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இங்கேருந்து மேபி திரும்ப ஏறினாலும் ஏறலாம். ஆனால் நம்ம இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் ரிஸ்க் எடுக்க முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ அதனால் கரெக்டான ஒரு ரேஞ்சுக்கு வந்தால் மட்டும் நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஏன்னா எல்லா ரிஸ்கையும் தூக்கிட்டு வந்து நம்ம போர்ட்ஃபோலியோக்குள்ளே வச்சோம்னா அது மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துக்கு உண்டாக்கிரும், போர்ட்ஃபோலியோவையும் சரி நம்மளுடைய மனசையும் சரி. அடுத்தது ஸோ இந்தியா மார்ட்டை பற்றி இதுக்கு முன்னாடி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. ஸோ நேற்று நண்பர் ஒருத்தர் கூட ஞாபகப்படுத்தினார். இப்போ என்னென்னா இந்த இந்தியா மார்ட்டில் இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நபரை வந்து நான் சந்தித்து பேசினதில் ஸோ பெருசாக இந்தியா மார்ட் மூலிமா அவங்களுக்கு எந்த ஒரு கஸ்டமரும் வந்து கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எனக்கு தெரிஞ்ச நபர் வந்து வச்சுருந்தாரு. ஸோ அதனால் நாங்கள் இந்த இந்தியா மார்ட்டில் இருந்த அந்த மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது நிறையா வந்து இந்தியா மார்ட்டில் நடக்கிறதாகவும் பிஸ்னஸ் சர்க்கிளில் அவங்க பேசின வரைக்கும் தெரிஞ்சது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. பட் இந்தியா மார்ட்டு ஸோ சில இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ஒர்த் இப்போ ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இப்போ ஷேரும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ரிவர்ஸில் போட்டுருச்சு. ஸோ அதனால் நம்ம இந்தியா மார்ட்டில் ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதை பற்றி ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் கொடுக்கும்போது தான் நம்ம அந்த பிஸ்னஸை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியுமே தவிர ஸோ இப்போதைக்கு வந்து அந்த பிஸ்னஸை பெருசாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது தேவா ஃபார்மா இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அப்டேட்னா நேற்று இந்த தேவா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு GLP-1 generic ட்ரக்கை அமெரிக்காவில் வந்து இப்போது லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ சாக்சாண்டா இதோட தான் ஜெனரிக் வெர்ஷனை தான் இப்போது தேவா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாக்சாண்டா பார்த்தீங்கன்னா நோவா நார்டிஸ்கோட ஒரு ட்ரக்கு, லிராக்ளூடைடை பேஸ் பண்ண ஒரு ட்ரக்கு. ஸோ இந்த இதோட பேட்டன்ட் வந்து முடிவடைஞ்சு விட்டது. ஸோ போன வருஷமே இதுக்கான அப்ரூவலும் பார்த்தீங்கன்னா இந்த தேவாக்கு வந்து கிடச்சிருந்தது. இப்போ அதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாக்சாண்டாவோட வருஷ சேல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு $150 மில்லியன் அளவுக்கு வந்து இந்த சாக்சாண்டா ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போது இதை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சாக்சாண்டாலேருந்து வரக்கூடிய வருமானம் நோவோ நார்டிஸ்க்கு ஓகையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது போக ஸோ இந்த GLP-1ஓட ஜெனரிக் வந்து எந்த அளவுக்கு சக்கப்போடு போடுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ இது நம்ம இதில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணும்போது அடுத்து நாட்கோ ஃபார்மா செமக்ளூடைடா ஃபஸ்ட்டு மூவராக வந்து லான்ச் பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் ஓரளவு வந்து யூகிக்க முடியும். அதனால் தேவால என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கணும். ஸோ தேவா பார்க்கும்போது மிகப்பெரிய ஜெனரிக் மேனுஃபேக்சர் நிறுவனமாக வந்து இருக்குது. பட் இந்த நிறுவனம் தொடர்ந்து லாஸை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லாஸை போஸ்ட் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த தேவா வந்து ஒரு டைம் ஒரு பெரிய ஒரு அக்யூசேஷனை பண்ணாங்க. ஒரு $30 பில்லியன் வந்து பண்ணாங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறாக வந்து முடிஞ்சிருச்சு. கடன் எக்கச்சக்கமாக ஏறிடுச்சு. ஸோ இப்போ வரைக்கும் பார்க்கும்போது இந்த தேவால பெரிய அளவுக்கு கடன் இருக்குது. இப்போ கரண்ட்டாக ஒரு $17.5 பில்லியன் கிட்ட கடன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி புது புது லான்ச்சஸும் வருது. அது போக இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய ஒரு லான்ச்சும் பார்த்தீங்கன்னா பேட்டண்ட்டை வந்து இழந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடியாக இந்த தேவாக்கு ஏற்பட்டுச்சு. அதனால் ஸோ அந்த கடனை வந்து முடிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு திருகிட்டு இருக்காங்க. ஸோ என்றைக்கு வந்து இதெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். பட் இடப்பட்ட டைமில் GLP-1ஓட ஜெனரிக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து நானும் வந்து பார்க்குறேன். ஸோ அதை வந்து உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதிலிருந்து வரக்கூடிய படிப்பினையை நம்ம நாட்கோ ஃபார்மால யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ நாட்கோவில் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத திரும்ப உறுதியாக சொல்கிறேன். அடுத்தது ஒரு நல்ல வாய்ப்பு மேபி நமக்கு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு கிடைச்சதுன்னா அப்போ கண்டிப்பாக அதை பற்றி நம்ம திரும்ப டிஸ்கஸ் வந்து பண்ணுவோம். இடப்பட்ட டைமில் ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். ஸ்விங் பண்ணணும்னு நினச்சா தாராளமாக வந்து ஸ்விங் பண்ணலாம். பட் லாங் டேர்ம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போதைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆரோ ஃபார்மா பற்றி நம்ம நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ ஆரோ ஃபார்மாவை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். இப்போது ஆரோ ஃபார்மா ஒரு தரமான ஒரு கம்பெனி, ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியை நான் ஆல்ரெடி வந்து வாங்கவும் செஞ்சுருக்கேன். நான் 500 ரூபாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா இதை வாங்கின பங்காகவும் வந்து இருக்குது. ஸோ இந்த ஆரோ ஃபார்மா இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி பல நண்பர்கள்கிட்டே இருந்தும் வந்துட்டுருக்கு. பட் இப்போதைக்கு நம்ம அந்த ஆரோ ஃபார்மாவை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒரு பெரிய அக்யூசேஷனை வந்து ஆரோ ஃபார்மா பண்ண போகிறதா வந்து ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இன்னும் வந்து அது கன்ஃபர்மேஷன் வரல, ஒரு ரூமர் தான் வந்து பரவிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஆரோ ஃபார்மாவை கன்சிடர் பண்ணுறது சரியில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்த ஒரு நிறுவனம், வாங்குறதுக்கு பலரும் பயந்துட்டு இருந்த ஒரு நிறுவனம் இப்போ ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. நான் இந்த ஆரோ ஃபார்மாவை வாங்கும்போது வெறும் 10லேருந்து 12 PE கிட்ட தான் வந்து இருந்தது. இப்போது ஒரு 18 PE கிட்ட இருக்குது. ஸோ அதனால் இன்னும் ப்ரீமியம் PE வந்து கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கேள்விக்குறியான ஒரு விஷயம். பட் யூரோப்பில் நல்லா சக்கப்போடு போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி யூஎஸ்லேயும் வந்து நல்லாவே பர்ஃபார்மன்ஸை வந்து ஆரோ ஃபார்மா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சில பயோ சிமிலர் வந்து அவங்க கையில் இருக்குது லான்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அது போக முன்னணி மருந்துகளையும் வந்து லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இப்போதைக்கு ஆரோ ஃபார்மாவை நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஸோ மருந்து கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுறது தான் சரியான ஒரு முடிவாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. மேபி ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன் என் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய ஸ்டாக். அதனால் டக்குன்னு வந்து அதை நான் கடந்து போக மாட்டேன். கண்டிப்பாக வாய்ப்பு வரும்போது அதை உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ கேட்ட கேள்விகள், நண்பர்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதிலும் வந்து வந்தாச்சு. ஸோ பல அப்டேட்டை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.